Jananayagan படத்துடைய ஒரு குட்டி glimpse June twenty two twelve ஏஎம்க்கு வரப்போகுதுங்க. இதை இப்போ ஒரு புது ஷேடோ போஸ்டரோட ப்ரொடக்ஷன் கம்பெனி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வரப்போகிற கிளிம்ஸோடைய டைட்டில் the first roar. போஸ்டரில் மக்களுக்கு புரட்சிகரமான ஒரு உறுதிமொழி சொல்கிறது போல் Thalapathy Vijay கையை தூக்கிக்கிட்டு நிற்கிறாரு. அவருக்கு கீழே ஆயிரக்கணக்கான மக்களும் அவர் பேசுகிறத கேட்க நிற்கிறாங்க. ஆனால் விஜயோடைய லுக்கை பார்க்க அரசியல்வாதி கெட்டப்பில் இல்லை. போஸ்டரையே ரொம்ப ஆவரேஜாக தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. இன்னும் பெட்டராக ட்ரை பண்ணியிருக்கலாம். பட் என்னோட ஒப்பீனியன், விஜய் மேலே தமிழக மக்களுக்கு இப்போ இருக்க ஹைப்க்கு போஸ்டர் நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறதெல்லாம் செகண்டரி தாங்க. வீடியோவில் விஜய் என்ன பேசியிருக்காருங்கிறது தான் முக்கியமே. அதை ஹெச் வினோத் சரியாக பண்ணிடுவாருன்னு நம்ம நம்பலாம். படத்துடைய முதல் கர்ஜனையே அரசியலை பற்றி தான் இருக்க போகுதுன்னு போஸ்டர்லையே சொல்லிட்டாங்க. அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு பொலிட்டிக்கல் மூவியை தான் Jananayagan வரப்போகுது. தளபதி விஜயோடைய பர்த்டேக்கு பெருசாக எந்த அப்டேட்டும் மூவி பற்றி வராதுன்னு பேசிக்கிட்டு இருந்த நிலையில் இப்படி ஒரு அப்டேட் கண்டிப்பாக தளபதி ஃபேன்ஸ்க்கு செம்ம செலப்ரேஷனாக தாங்க இருக்கும். பொதுவாக விஜய் பர்த்டே ஸ்பெஷல்னாலே நைட் பன்னெண்டு மணிக்கு ஃபர்ஸ்ட் லுக்கு இல்லைனா செகண்ட் லுக் போஸ்டரை தான் விடுவாங்க. முதல் முதலாக ஒரு குட்டி கிளிம்ஸ் வரப்போகுது. அதில் விஜயுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரியான விஷயங்களை பேச போகிறாருன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே போல் இது வரைக்கும் Jananayagan பொங்கலுக்கு ரிலீஸ்னு மட்டும்தான் மென்ஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் இந்த போஸ்டரில் January nine two thousand twenty சிக்ஸில் படமே ரிலீஸ் ஆகுங்கிறதையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.